இடிக்கு பயப்படுறாங்க, மோடிக்கு பயப்படுறாங்க, இன்கம் டாக்ஸ் பயப்படுறாங்க, இதுதான் பயப்படுறாங்க. ஆனா அவங்களுக்கு ஒரு தைரியம் இருக்கும். செஷன் கோர்ட்டா பாத்துக்கலாம், வக்கீல் இருக்காரு, நீதிபதி இருக்காரு, பாத்துக்கலாம். ஹைகோர்ட்டா பாத்துக்கலாம், பெரிய வக்கீல் இருக்காங்க, நீதிபதி இருக்காங்க, பாத்துக்கலாம். சட்டமா ஐடிங்கா பாத்துக்கலாம், ஆள் இருக்காங்க, இடியா அங்க ஆள் இருக்காங்க, லஞ்சம் கொடுத்ததுல எல்லாத்தையும் காப்பாத்திடலாம், மேல உள்ள கோட்டை அவருக்கு மேல உள்ள கோட்டை பாத்துக்கலாம் நினைக்கிறாங்க. ஆனா எல்லாத்தையும் மேல ஒரு கோர்ட் இருக்குது, ஒரு நீதிபதி இருக்கிறாரு பரமண்டலத்துல. Sessions court, JM court, sessions court, high court, supreme court, இதெல்லாம் நீங்க சமாளிச்சிடலாம். ஆனா மேல பரமண்டலத்துல ஒரு கோர்ட்டு இருக்குது, அந்த நீதிபதி தேவநாயகத்த கடவுள், அவரை யாராலும் லஞ்சம் கொடுத்து வாங்க முடியாது. எல்லாத்தையும் பார்த்து கொண்டு இருக்கிறார். வக்கீல்களையோ நீதிபதிகளோ அரசு அதிகாரிகளோ போலீஸ்காரங்களோ IAS ஆபீசரோ எல்லாம் உலக கடவுள் பார்த்து கொண்டு இருக்கிறார். அவனவன் கிரியை தக்கன பரமண்டலம் தண்டனை கொடுப்பார். நீதி நியாயம் உண்மை சத்தியத்தோடு நடந்து கொள்ளுங்கள். உலக ஜனங்களுக்கு எல்லாருக்கும் சொல்றேன் நான்.